ஹலோ வியூவர்ஸ், உரம் கொடுத்து ஒரு மாதம் இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் மந்த்துக்கு நான் உரம் கொடுக்க போகிறேங்க. இந்த உரம் எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்குன்னு பாருங்களேன். பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கிளை தாங்க இருக்கும். அதில் இப்போ இவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த உரம் வேலை செஞ்சுருக்குங்க. எப்பவும் போல் மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் உரம் கொடுக்கணுங்க. இந்த ரெட் கலர் ரோஸ்லையும் பாருங்களேன் எவ்வளோ மொக்கு வச்சிருக்குன்னு. இது எல்லாமே பூ பூக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பெரிய செடிக்கெல்லாம் ரெண்டு ஸ்பூன் அளவுலையும் சின்ன செடிக்கு ஒரு ஸ்பூன் அளவுலையும் கொடுக்கணுங்க. இது எப்படி தயாரித்தேன், இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இப்படி டீட்டெயில்டாக ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேங்க. அது பார்க்காதவங்க என் சேனலில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, புது ரோஸ் செடிக்கு எல்லாத்துக்கும் உரம் கொடுக்க போகிறேங்க. அடுத்த மாதம் இந்த செடி எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இந்த உரம் கொடுக்கறது மட்டும் இல்லாத ஒரு பத்து நாள் கேப்பில் பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணின்னு இது எல்லாமே கொடுத்துருக்குங்க. இது எப்படி எந்த டைமில் நம்ம கொடுக்கணும், எவ்வளோ நாள் கேப்பில் கொடுக்கணும், அது எப்படி ரெடி பண்ணணும், இது எல்லாமே சீக்கிரமாக ஃபுல் வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். இப்படியெல்லாம் தாங்க ஒன்று ஒன்றா நான் கொடுத்தேன். இது எல்லாத்துக்கும் ஆன ரிசல்ட்டு தாங்க இப்போ செடியாக நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்களேன். இந்த டைம் மட்டும் நாங்கள் பூக்கள் நிறையவே அறுவடை பண்ணாங்க. அந்த அளவுக்கு பூக்கள் பூத்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ரோஸ் செடி வளர்த்த பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.